தேவனே என்னை விட்டீரையா என்று இயேசு ஏங்கினதே. நன்றாக நாம் சிந்திப்போமே. தேவநீதி நிறைவேற்றி பாவங்களை ஈடேற்றவே. தேவநீதி நிறைவேற்றி பாவிகளை பாவத்தை சுமந்து தீர்க்க பாவத்தை பாடுபடும் போது இருளடைந்த நேரமதில் சூரியன் இருளடைந்த நேரம இயேசுபரன் காரி காரிருட்டிலே தனியாய் வேலையே துன்பத்தின் மேல் துன்பம் வந்து அன்பின் பிதாவின் சமூகம் துன்பத்தின் மேல் துன்பம் வந்து அன்பின் முகம் சின்னர மன்றாடுவோம் மாதிரியா. இப்பொழுது நாலாவது வார்த்தையை தம்பி வேதமணி ஐயா அவர்கள் கொண்டு வர கரங்களை தட்டி நன்றி சொல்வோம். தயவுசெய்து எல்லாரும் நீ பேசிக்கிட்டு இருக்க அந்த சலனம் என் காதுகளுக்கு கேட்கிறது. தயவுசெய்து விளையாடுவதோ சலனங்களை பண்ணுவதோ தவிர்த்து விட உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நேராக உட்காருங்க. எல்லாரும் நேராக உட்கார்ந்து முடிஞ்ச உடனே உங்கள் எல்லாருக்கும் கேள்வி கேட்கப்படும். யார் யார் எந்த எத்தனை எத்தனை பாயிண்ட்டு பேசுனாங்கன்னு சொல்லி தயவுசெய்து நீங்கள் யாரும் பேசாமல் சின்ன பிள்ளைகளை கீழே உட்கார வைங்க. இல்லைன்னா சின்ன பிள்ளைகளுக்கு அங்கே மோர் எதுவும் கொடுத்தாங்கன்னா வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து மடியில் படுக்க போட்டு தூங்க வைங்க. நல்லா தூங்கி எழுந்துற கேட்க அழகாக தூங்கும். தயவுசெய்து அங்கே அங்கே பிள்ளைகள் ஓடாமல் வீட்டில் வச்சிங்கன்னா இங்கே பிரசங்கம் பண்ணுறதுக்கு இது பாரத்தோடு ஜெபித்து கண்ணீரோடு உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை சரியாக நிறைவேற்ற வந்திருக்கிற தம்பி கரங்களை இன்னொரு முறை தட்டி வரவேற்போம்.
தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையுடன் அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையுடன் ஆமை வழியும் சத்தியமும் ஜீவனுமே, ஆமை வழியும் சத்தியமும் ஜீவனுமே. மாயையான இந்த லோகமதில் மாய்ந்தழியும் என் மாந்தரன்பு, மாயையான இந்த லோகமதில் மாய்ந்தழியும் என் மாந்தரன்பு, நேற்றும் என்றென்றும் மாறிடாரே உன்னேசரே, நேற்றும் என்றென்றும் மாறிடாரே உன்னேசரே. ஜெபம். அப்பா, அந்த நாளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாலாவது வார்த்தைக்காக உங்க சமூகத்தில் வந்திருக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த வார்த்தையோடு நீங்க எங்களோட பேச முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, அந்த சிலுவையில் நீங்க எங்களுக்காக கைவிடப்பட்ட அந்த தியானத்துக்கு ஆண்டவர் அந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். உமது பிரசன்ன ஆண்டவர் அந்த இடத்துல ஆண்டவர் இறங்கி வர முடியாது ஜெபிக்கிறோம். எந்தெந்த ஆண்டவரே கைவிடப்படுதலோடு எங்கள் கிராமத்தில் மக்கள் வந்திருக்கலாம், எந்த சூழ்நிலை வந்திருக்கலாம் எனக்கு தெரியாத ஆண்டவர். இந்த வார்த்தையோடு ஆண்டவர் நீங்கள் ஆட்சி தேய்ச்சி ஆண்டவரே குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷத்தை நீ கட்டளையிட முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரே. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் அநேக உள்ளங்கள் உடைக்கப்பட்டு ஆண்டவரே உங்கள் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள ஒரு பாத்திரமா ஆண்டவர் நீங்கள் மாற்ற முடியாது ஜெபிக்கிற ஆண்டவர். இந்த வேதத்தை தியானிக்க போகிறோம், எங்களோடு பேசுங்க, எங்களோடு பேச முடியாது ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசு நல்ல பிதாவே, ஆமென். வாசிக்க வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தாறாம் வசனம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீரையா என்று அர்த்தமா. இப்பொழுது நம்ம பார்க்க போற இந்த வார்த்தை, தேவன் வந்து சொல்றாரு, பிதா பிதான்னு சொல்லிட்டு இருந்த அந்த இயேசு என் தேவனே என் தேவனே என்று மிகுந்த சத்தம் இடுகிறார். அந்த இடத்துல எல்லா இடத்துலயும் அவர் சொன்னாரு. ஃபர்ஸ்ட் வார்த்தையில சொல்லப்பட்டது பிதாவே இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரெண்டாவது அந்த லாஸ்டாக சொல்றாரு, பிதாவே என் ஆவியை உங்க கையில ஒப்புவிக்கிறேன்னு சொல்றாரு. இந்த நடு வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு மிகுந்த சத்தம் இடுகிறார். இது எதற்காக அவர் தேவன் சொல்ல வேண்டிய ஒரு காரணம் என்னன்னா, நம்முடைய அக்கிரமம், மனிதனுடைய அக்கிரமங்களினாலே அவருடைய முகம் மறைக்கப்பட்டதா அந்த பிதாவுடைய முகம். நம்முடைய அக்கிரமம் வந்து வாசிக்கலாம். ஏசாயா இருபத்தி ஒன்பது இரண்டு.
ஏசாயா ஐம்பத்தொன்பது ஐம்பத்தொன்பது ரெண்டு.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
மனிதனுடைய அக்கிரமம் அதில் பாருங்க, உங்கள் அக்கிரமங்களை உங்கள் தேவனுக்கும் உங்கள் உங்கள் நடுவில் பிரிவினை உண்டு பண்ணுகிறது. யாருடைய அக்கிரமம்னா, நம்முடைய அக்கிரமம் வந்து சிலுவையில் இயேசு சுமந்ததுனால, நம்முடைய அக்கிரமம் நம்ம உலகம் முழுவதும் அக்கிரமங்களை சுமந்ததுனால இயேசுவுக்கும் பிதாவுக்கும் நடுவில் ஒரு பிரிவினை உண்டு பண்ணுகிறது. அந்த இடத்துல அவர் சொல்லப்பட்டிருக்கார், என் தேவனே என்று கூடுற அர்த்தம் என்னன்னா, நம்முடைய அக்கிரமங்களும் அவர் ஏற்றுக்கொண்டார். நம்ம நம்ம அக்கிரமங்கள், நம்ம கிராமத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகள் அக்கிரமம், நம்ம முன்னோர் செய்த அக்கிரமங்களை அவர் ஏற்றுக்கொண்டதுனால அந்த இடத்துல அவர் பிரிக்கப்பட்டவராய் அவர் காணப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதே போல நம்மளும் அந்த ஆதியில ஆண்டவரோடு ஒரு உறவு இருந்திருக்கும். நம்ம அன்றைய அதிக நேரம் ஜெபித்திருக்கலாம், அதிக நேரம் ஆண்டவரோடு உறவாடி இருக்கலாம். அந்த வேத வசனம் ஒரு வாஞ்சை, அந்த வாஞ்சை எல்லாருக்கும் இருந்திருக்கும். இந்த இடத்துல நீங்க வந்து பார்க்கலாம், அந்த உறவு வந்து மறைக்கப்படுற சூழ்நிலை. இதே போல தான் நீங்களும் இருக்கலாம். நான் முதல் அதிகமாக ஜெபித்தது உண்டு, ஆனால் ஆண்டவருக்கு ஆண்டவருக்குள்ள ஒரு பக்தி வைராக்கியமாக இருக்கிறது உண்டு. ஆனால் நீங்களும் அப்படியே இருந்திருக்கலாம். நீங்கள் ஆண்டவரோடு உறவாடிட்டு ஆண்டவர் ஒரு மணிக்கணக்காக ஜெபித்திருப்பீங்க, இயேசுவோடு ஒன்றா இருப்பீங்க, நீங்களும் இயேசு ஒன்றா இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து உங்கள் அக்கிரமத்தினாலே உங்களுக்கும் தேவனுக்கும் ஒரு பிரிவு உண்டு ஒன்றதை பார்க்கலாம். நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில அக்கிரமங்களை எல்லாம் அறிக்கையிட்டு ஆண்டவரோடு கிட்டி சேர இன்றைக்கு இந்த வசனத்தின்படி நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவதாக அவர் சொல்லப்படுகிறார், ஏன் என்னை கைவிட்டீர்? இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது ஏன் என்னை கைவிட்டது, எதற்காக இயேசு கைவிடப்படணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எதற்கு இயேசு கைவிடப்படணும்னா, நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டதுனால தான் இயேசு சிலுவையில கைவிடப்பட்டார். மனிதனுடைய பாவங்களெல்லாம் அவர் சுமந்து கொண்டதுனால, இந்த சிலுவையில நம்மளுக்காக அந்த பலியான அந்த இயேசு நம்முடைய பாவங்களெல்லாம் சுமந்தார். எதற்காக சுமந்தார்னா, நம்ம மேல அன்பு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம மேல ஒரு அன்பு வைத்திருக்கிறார், அதனால அவர் சுமந்து கொண்டார். நம்முடைய பாவங்கள், நம்ம சிறு வயசுல சேர்ந்திருந்த பாவங்கள், கோபங்கள், எரிச்சல்கள், துன்மார்க்கங்கள், அதெல்லாம் இயேசு சிலுவையில சுமந்ததுனால, நம்ம மேல அன்பு வைத்ததுனால அந்த சிலுவை பாட அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த இடத்துல கைவிடப்பட்டவராக தூங்கினார் அந்த சிலுவையில. நம்ம வந்து இப்போ ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒரு மனுஷன் கைவிடப்பட்டா கூட நம்மளால தாங்க முடியாது. ஆனா இயேசு நம்மளுக்காக சிலுவையில கைவிடப்பட்டவராக தூங்கினார். இந்த பலியாக அந்த மரணம் ஒரு சிலுவையில சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில வேதனை, துன்பங்கள், அந்த சிலுவை பாடு, கைகளில் காலில் ஆணிகள் அடிக்கப்பட்டவராய் அந்த இயேசு நம்மளுக்காக பாவங்கள்லாம் ஏற்றுக்கொண்டு நம்ம மேல் அன்பு வைத்ததுபடினால் அவர் அந்த அக்கிரமங்களை நம்ம பாவங்களை ஏற்றுக்கொண்டதுனால கைவிடப்பட்டார்னு பார்க்கிறோம் அந்த இடத்துல. அது ஒன்று யோவான் ரெண்டு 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 வாசிங்க.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார்.
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வ லோகத்தின் பாவங்கள்லாம் பாருங்க. நம்ம முன்னோர் செய்த பாவங்கள், நம்ம தாத்தா பாட்டி செய்த அநேக செய்த பாவங்கள், நம்ம வரப்போற சன்றி செய்த எல்லா பாவங்கள், எல்லா பாவங்களும் அவர் சுமந்து கொண்டதுனால தான் அவர் ஒரு கிருபாதார பலியா நம்மளுக்காக அடிக்கப்பட்டவராக பார்க்கிறோம் இந்த இடத்துல. இப்பொழுது இந்த நம்ம கிராமத்துல எதிர குடிக்கிறவர்களா இருக்கலாம், நம்ம செய்த பாவங்கள் இல்லை, குடிக்கிறவர்கள், விக்கிரகத்தை தேடிக்கொண்டிருக்கிறவர்கள், இயேசு அறியாமல் இருக்கிறவர்கள், எல்லாருக்காகவும் இயேசு சிலுவையில் ரத்தம் சிந்தினா நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியும். எதற்காக சிந்தினாலும் அவர் மேல் ஒரு அன்பு வைத்திருந்தார் இயேசு. ஒரு ஒருவருக்கு மேலேயும் கர்த்தர் ஒரு அன்பு வைத்திருக்கார். ஒரு ஆத்மா கூட கெட்டு போறது அப்படி ஒரு சித்தம் இல்லை. ஆனா அவர் மேல் நம்ம மேல அன்பு வைத்ததுனால அவர் நம்மளுக்காக பலியான கைவிடப்பட்டவராக தொங்கின அந்த சிலுவையில நம்முடைய பாவத்துக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக. நீங்க இன்றைக்கு பாவத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு பாவம் என்னை வாட்டி கொண்டு இருக்கிறது, இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுதலை பெற முடியலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இயேசு உங்களை பாவங்களை மன்னிக்க இந்த இடத்துல உலாவி கொண்டு இருக்கிறார். ஆமென். இந்த இடத்துல ஆவியானவர் உலாவி கொண்டு இருக்கிறார் உங்க பாவங்களை மன்னிக்கிறதுக்காக. அதற்காக தான் இயேசு சிலுவையில கைவிடப்பட்டார், உங்க பாவத்துக்காக. உங்க பாவம் ஏதோ ஒரு பாவமா இருக்கலாம், ஏதோ ஒரு பாவம் இல்லைன்னா விட முடியலன்னு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கலாம். அந்த இடத்துல இயேசு உங்களை பாவங்களை மன்னிக்கிறதுக்காக தான் அந்த சிலுவையில கைவிடப்பட்டவராக தொங்கினார். அதற்காக நீங்க இந்த இடத்துல நீங்க உங்க பாவங்கள்லாம் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த இடத்துல நீங்க போறது ஒரு பாவ மன்னிப்பு நிச்சயம். ஏதோ வந்த போனேன்னு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்திருக்க அந்த ஏழு வார்த்தையை நாங்கள் கேட்கறோம் ஆண்டவர், இந்த நாலாவது வார்த்தையை வந்து பேசுகிறதற்காக உங்க சோதனை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்க பாவத்திலிருந்து கர்த்தர் கண்டிப்பா ஒரு விடுதலை தருவார். அந்த மூன்றாவது ஒரு வார்த்தையை சொல்கிறது, தகப்பனும் தாயும். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து வாசிங்க.
என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் உங்களை சேர்த்துக் கொள்வார். அவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். அந்த சிலுவையிலையும் அவர் நம்மளால பாடுபட்டு அந்த சங்கீதத்தை சொல்லுகிற வாச வசனம் நம்மளுக்காக நம்ம கைவிடப்பட்ட நேரத்திலையும் அவர் சொல்லுகிறார், தகப்பனும் தாயும் என்னை கைவிடலாம், கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். நீ ஏதோ ஒரு சூழ்நிலை கைவிடப்பட்டு வந்திருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்க மருமகனால, உங்க பிள்ளையால கைவிடப்பட்டிருக்கலாம், உங்க கணவனால கைவிடப்பட்டிருக்கலாம், உங்க பிள்ளை அந்த பரபர சந்தை ஏதாவது உங்களுக்கு கைவிடப்பட்டிருக்கலாம், உங்க பக்கத்து வீட்டால நீங்க கைவிடப்பட்டிருக்கலாம். ஆனா இயேசு சொல்லுகிறார், தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் கர்த்தர் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். அதற்காக தான் உன்னை சிலுவையிலே என்னை பலியாக ஒப்பு கொடுத்தேன் அப்படின்னு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறது. எதற்காக ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாருன்னா, நம்முடைய பாவங்கள்லாம் இயேசு கொண்டதுனால ஃபர்ஸ்ட் வந்து அவருக்குள்ள உறவு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து நம்ம பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார் பார்த்தோம். மூன்றாவதாக அவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை கைவிடவில்லை. நான் கைவிடப்பட்டது எதற்காகனா உனக்காக, உன்னுடைய பாவங்களுக்காக நான் கைவிடப்பட்டேன். மூன்றாவது மூன்றாவது அவர் சொல்லுகிறது, நான் உன்னை கைவிடவே மாட்டேன். தகப்பனும் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அதற்காக தான் சிலுவையிலே என்னை ஒப்பு கொடுத்தேன். நீங்க ஏதோ ஒரு சூழ்நிலை கைவிடப்பட்டவர்களாக வந்திருக்கலாம், உங்க குடும்பத்தால் ஏதாவது ஒரு சூழ்நிலை கைவிடப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு வேலை இல்லைன்னு கைவிடப்பட்டிருக்கலாம், உலகம் உங்களை கைவிடலாம். ஆனா உங்க இயேசு உங்களை கைவிட மாட்டார். அந்த இயேசு இந்த வாக்கு இருந்த சங்கீதம் இருபத்தி ஏழுல சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி இன்றைக்கு உங்களை இயேசு கைவிடாதிருப்பாராக. ஆமென். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவர் என்றும் மாறாதவர். ஆமென். ஆண்டவரே, அப்பா, அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த சிறுசிங் ஆண்டவரே, ஒரு ஐந்து நாள் பிரசங்கம் இருந்தாலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே வந்திருக்க ஒரு ஒருத்தர் நீங்கள் கைவிடாதபடி ஆண்டவரை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. ஒரு ஒரு குடும்பங்கள் ஆண்டவரே என்ன பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஒரு ஒருத்தர் வழி நடத்துங்க, போஷிங்க ஆண்டவரே. உங்கள் கிருபையின் கரம் ஆண்டவரே இவங்களோடு கூட இருக்க முடியாது ஜெபிக்கிறோம். இதற்காக நீங்கள் கைவிடப்பட்டவரால் தொங்கினீங்க ஆண்டவர். இந்த சிலுவையில் இந்த சிலுவையில் பலியாக நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்க ஆண்டவர். அந்த அன்பு ஆண்டவரை இவர்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவர், இந்த சிறு ஜெபத்தை அந்த பிரசங்கத்தை கேட்டு ஆண்டவரை இவர்கள் உணர்ந்தவர்களாக ஆண்டவரை இவர்கள் வீட்டுக்குள்ள தேவ சமாதானம் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நீ கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிற ஆண்டவரை. வந்திருக்க ஒருவத்தை ஆசீர்வதித்து ஆண்டவரை ரட்சிப்பின் என்ற சந்தோஷத்தை நீ கொடுத்து அந்த ஆதியில கொண்ட அந்த உறவை ஆண்டவரை நீ புதுப்பித்துக் கொள்ள நீ கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இதற்காக நீங்க கைவிடப்பட்டிருக்கீங்க, அதை நாங்கள் உணர்ந்து ஆண்டவரே உங்கள் பிள்ளையா வாழ கீழ்ப்படியா கிருபை செய்யுங்க. மிக பிதாவே.